இப்போ உங்க எல்லாருக்கும் உங்களால் ஏன் பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படிங்கிற டவுட் இருந்தா இன்னும் ரெண்டு டவுட்டை அட்ரஸ் பண்ணலாம். யாருக்காவது இருக்கா?
பிக் பாஸ் பாட ஆரம்பிக்கும் போது அதான் எப்படி சொல்றதுப்பா, நம்ம ஒரு நகைச்சுவா தான் இதை நம்ம எடுத்துன்னு போகணும்னு நான் ரொம்ப நேரம் கத்திட்டு இருக்கேன். ஆனால் அது சண்டையாக தான்.
அங்கேயே தப்பு இல்லை வினோத். நகைச்சுவை எடுத்துட்டு போறோம் அப்படின்னு ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டு இருக்கேன்னா அங்கேயே காலி. கத்தலும் நகைச்சுவையும் எப்படி ஒன்றா போகும்? அப்போ சண்டை தான் வரும். உங்ககிட்ட ஒரு நல்ல சர்க்காசம் இருக்கு. என் சிஷ்யனோட ஃப்ரெண்டு தானே நீங்க?
கண்டிப்பா.
யார் என் சிஷ்யன்?
சாண்டி.
என் சிஷ்யன் என்னைக்காவது சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா?
போட்டதில்லை பிக் பாஸ்.
ஆனா சிரிப்பை மட்டும் வரவழைக்க தவறியதில்லை. சரியா தப்பா? அதுதான் விஷயம்.
அழுவுறீங்க.
பிக் பாஸ் அதே அஹ், ஒரே நேரத்துல எல்லாருமே ஓவர்லாப்பா பேச.
Let him cry. உட்காருங்க. ஏன்னா சில சமயங்களில் ஒரு நல்ல பிரேக் த்ரூ ஒரு பிரேக் டவுனுக்கு அப்புறம் கிடைக்கும். உடையட்டும். உடையும் போது தான் திரும்பவும் தன்னை கட்டமைக்க முடியும். It is okay. முதல் முறையா உங்களுடன் சேர்ந்து நானும் குரலாக விளையாடப் போகிறேன். அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிறவங்களுக்கு ஹேண்ட் ஹோல்டிங் தேவைப்படுது. சரியா தப்பா? நான் யோசிக்கிறது சரின்னா சரின்னு சொல்லுங்க, தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் சரின்னு சொல்றீங்க? கை தூக்குங்க. எத்தனை பேர் நீங்க விளையாட வேண்டாம்னு சொல்றீங்க? கை தூக்குங்க. Unfortunately minority. இறக்கணுங்க. ஏன்னா இப்போ எனக்கே இது புதுசு. நானுமே பேலன்ஸை தேடணும். இனி நீங்கள் தவறு செய்தால் விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன். அங்கேயே அப்பவே சொல்லிடுவேன்.
ஒண்ணுமே புரியலையே, ஒண்ணுமே புரியல.